என் அன்பு குழந்தை, இன்று உன் அம்மா உன் வாழ்க்கை துணையின் செய்தியை எடுத்து வந்துள்ளேன். உன் வாழ்க்கை துணையின் செய்தியை நீ கேட்டால்தான் உன் எதிர்காலமாவது மாற்றமடையும். இந்த செய்தி உன் எதிர்காலத்தை மாற்றமடையும் செய்தியாக இருக்கிறது. மனதில் தைரியத்தோடு ஒரு முறையாவது கேட்டுவிடு. பிரிந்த உன் துணையை நினைத்து உன் வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்று அழுது கொண்டிருக்கும் என் குழந்தையே, இன்று உன் துணையை பற்றிய இந்த செய்தியை கேள். உன் துணையின் மீது இருக்கும் சந்தேகத்தோடு உன் துணையை நான் பின்தொடர்ந்தேன். உன் சந்தேகம் சரிதானா இல்லை பொய்யானதா என்று நான் பார்க்கும் பார்க்கலாம் என்று தான் உன்னை பின்தொடர்ந்தேன். என்ன காரியம் செய்கிறார், எதனால் உன்னை வெறுத்து ஒதுக்குகிறார், எப்பொழுது உன்னோடு சேர்வார் என்று எனக்கு தெளிவடைய வேண்டும் என்று நான் உற்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் என்னுடைய சந்தேகம் உண்மை என்று ஊர்ஜிதப்படுத்தினேன். அந்த ஊர்ஜிதப்படுத்திய உண்மை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். நான் சொல்லும் வாக்கு சத்திய வாக்கு, உனக்கு கொடுக்கும் வாக்கு சத்திய வாக்கு. தவறவிடாமல் கேட்டுக்கொள். இன்று உன் துணையை நினைத்து கண் கலங்கி வருகிறார் என்று எனக்கு தெரியும். நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன தெரிந்து கொள். உன் துணையின் மீது உனக்கும் எத்தனையோ சந்தேகங்கள் இருக்கிறது. அந்த சந்தேகங்கள் உண்மைதானா என்று எத்தனையோ வழிகளை தேடினாய். ஆனால் எதுவும் உனக்கு புலப்படாமல் உன் வேதனைதான் அதிகமாகிறது. உன் துணையின் மீது என்ன சந்தேகம் தெரியுமா? உன்னை மனதார வெறுத்து விட்டாரா? உன்னோடு அவர் சேரமாட்டாரா? சேரும் எண்ணம் இருக்கிறதா? இல்லை மொத்தமாக உன்னை விலக்கி வைக்க வேண்டும் என்று வேறு ஒரு உறவை தேர்ந்தெடுத்து விட்டாரா என்ற சந்தேகம் எனக்கு வந்ததால் உன் துணையை பின்தொடர்ந்தேன். ஆனால் என்னுடைய சந்தேகம் உண்மைதான். என் சந்தேகம் அந்த இடத்தில் உண்மையாகிவிட்டது. உன் துணையின் மனதில் எந்த உறவும் இடம் கொடுக்காமல் பிரிந்த உன்னுடைய உறவை நினைத்துதான் வருந்தி கொண்டிருக்கிறார். நான் அப்பொழுதே நினைத்தேன், நல்ல உள்ளம் கொண்ட உனக்கு எதிரும் எதிராக நடந்து விடாது என்று உறுதியாக இருந்தேன். நான் சந்தேகப்பட்டது நடந்துவிட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் கட்டுக்கதைகளை கட்டி உன் துணையின் நிலையை மாற்றி அவரின் மனநிலையும் மாற்றி உன் மனதில் சந்தேகங்களை வரவழைத்து உன்னையும் உன் துணையையும் இந்த நிலைக்கு தள்ளியும் இருக்கிறார்கள். வாழ்க்கை நிலை மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் துணையின் உண்மையான முகம் உனக்கு தெரியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இன்றல்ல நாளை அல்ல, எத்தனை நாட்கள் ஆனாலும் உன் துணை உனக்காகத்தான் இருப்பார் என்பதை மனதில் பதிய வைத்துக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.